அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுள் மனிதனை ஏன் படைக்கணும்?
இன்ப துன்பத்தை அடையிறதுக்கு
இன்பம் துன்பமும் மனிதன் அடையணும். அது
அடையணும். அடைஞ்சாதான் மனுஷனுக்கு துன்பம் இல்லைன்னா இன்பத்தினுடைய அருமை தெரியாது.
ஆஹா.
இன்பம் இல்லைன்னா துன்பத்தினுடைய அருமை தெரியாது.
ஆஹா.
நிழல் இல்லைன்னா வெயிலினுடைய அருமை தெரியாது. வெயில் இல்லைன்னா நிழலினுடைய அருமை தெரியாது. நல்லவன் இல்லைன்னா கெட்டவனுடைய அருமை தெரியாது. கெட்டவன் இல்லைன்னா நல்லவனுடைய புகழ் தெரியாது. அப்போது இருபாகமாக இறைவன் படைச்சிருக்கிறான் உலகத்தை. நீ உணருடா. உணர்ந்து ஊரெல்லாம் சுற்றுறதை விட்டுட்டு உன்னையே நீ உணர்ந்து என்னை வந்து சேர்றான்னு படைச்சிருக்கிறான்.
கை கூப்பி கும்பிடுறதுக்கான காரணம் சாமி?
ரெண்டும் இணையணும்னு அர்த்தம். சிவமும் சக்தியும் இணையணும். இணைஞ்சாதான் கடவுளை பார்க்க முடியும். நீ தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் கடவுளை பார்க்க முடியாது. ஆன்மாவும் உயிரும் இணையணும். இணைஞ்சாதான் நீ ஆண்டவனை பார்க்க முடியுன்றதுக்காக ரெண்டு கையும் கூப்பி வரணும், வழிபடுறது.
வீட்டினுள் ஒருவன் குடியிருக்கும் வாறும், வெளியிலே இருவர் காவலிருக்கும் வாறும், கூட்டினுள் மூவரையும் சேர்க்கும் வாறும், கூடாது மூவரையும் பிரிக்கும் வாறும் அப்படின்னு ஒரு இடத்துல ஒன்று குறிப்பிடுறாரு ஐயா.
என்ன அர்த்தம் அதுக்கு தெரியலையா?
அது தெரியலையா? அது தெரியாதனால அதனால தான் ஐயா கிட்ட கேட்குறேன்
என்னையா என்னமோ நான் இதை படித்தேன் அதை படித்தேன்ற. கூட்டுக்குள்ளே ஒரு ஆன்மா குடி இருக்குது.
ஐயா.
ஆனால் அந்த ஆன்மாவை பாதுகாத்துக்கிற இருளை நீ உன் உடல்,
இருவர்
இருளை உடல்.
ஆ
இந்த உடல் இல்லைன்னு சொன்னால் அந்த ஆன்மா குடியிருக்காது அங்கே. அதனால் சொல்கிறாரு, ஆன்மா ஒருத்தன் குடியிருக்கிறான், ஆனால் இருளம் பாதுகாப்பாக இருக்கிறான் அதுக்கு அப்படின்றாரு.
ஐயா.
அப்புறம் என்ன சொல்கிறாரு?
கூட்டினுள் மூவரையும் சேர்க்கும் வாரும்.
ஆமாம், மூவரையும் சேர்க்கறதுனா யார் யாரை சேர்க்கறது? அகார, உகார, மகாரம்.
ஆ ஓ
இந்த மூணும் சேர்ந்ததுன்னா உன்னுடைய நிலை கடவுள் நிலை. ஆனால் இந்த மூணும் பிரிஞ்சு இருக்கிறதால உன்னுடைய நிலை மனித நிலை.
ஐயா.
அப்போது இந்த மூணும் எப்போ சேரும், சேர்க்கறதுக்கு வழி தெரியணும் அப்படின்றதுக்காக அதை சொல்கிறார் அவர்.
கடைசியாக இறுதியாக கூடாது மூவரையும் பிரிக்கும் வாருன்றார் ஐயா.
ஆமாம், அங்கே யாருமே இருக்கு. இங்கே சேரும்போது மூணு பேரும் சேர்ந்தாங்க.
ஐயா
கடவுள்கிட்ட போகும்போது இந்த மூவருமே அங்கே கிடையாது.
சிறப்பான விளக்கம் ஐயா.
அதனால தான் சொன்னார்,
ம்
சேவல் நாலு,
ஐயா.
குஞ்சிகள் அஞ்சு.
கூவமான க சேவல் நாலு குஞ்சுகள் அஞ்சு கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே, எந்த உந்துன்னு சண்டை போடுது, நான் தான் முக்கியம் நீ தான் முக்கியம்னு சண்டை போடுது.
ஆமாம்
ஆனால் கூவமான கிழநரி பூந்த உடனே சேவல் நாளும் இறந்து போச்சான், குஞ்சுகள் அஞ்சும் இறந்து போச்சான். என்ன அர்த்தம் இதுக்கு?
ஐயா தெரியலையா ஐயா தான் சொல்லணும்.
ஆ இந்த நானே சொல்லி உட்காந்துங்கிறேன், நீ கேட்டும்போது சினிமாவில் எழுதிடு.
ஐயா ஐயா இல்லை
அந்த கரணம்ன்றது நாலு.
ஐயா.
என்னன்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், இது மூணும் நாலு சேவல். குஞ்சிகள் அஞ்சு. ஏன்னா இந்த அந்தகரணம் அப்பா அம்மா கிட்ட இருந்ததால் தான் நீ பிறந்து வந்த இந்த உலகத்துக்கு. அந்த அந்தகரணம் அப்பா அம்மா கிட்ட இல்லைன்னா நீ பிறக்க போகிறதே கிடையாது. அதனால் நான் தான் நாலு பேரில் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறேன்.
ஓ
சேவல்னாலும் நாங்கள் தான் முக்கியம், நான் இல்லைன்னா நீ இல்லைன்னு. குஞ்சுங்க என்ன சொல்லுது, நான் இல்லைன்னா நீ நாலு பேர் இருக்க முடியாது அப்படின்னு ஒன்றோட ஒன்று சண்டை போடுது.
ம் ஓ ஐயா
குஞ்சுகள் அஞ்சு என்ன என்ன? நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, அஞ்சு பஞ்சபூதம், உடல் இல்லை அந்த காரணம் மனம்.
பஞ்சபூதங்கள் ஆமாம்.
இது ஒன்றோட ஒன்று போராடிக்கினுக்குது. ஆனால் நாதம் வந்து பூ கூவமான கிழநெறி நாதம் வந்து பூந்த உடனே இந்த நாலு அந்த காரணம் செத்து போச்சு, அந்த குஞ்சு அஞ்சு செத்து போச்சு, கடவுள்கிட்ட தேடுறாதுன்றான்.
ம் ம்
இவ்வளோ விஷயங்கள் சும்மா இல்லை ஞானம். பேப்பரில் எழுதிட்டு ஒரு ஏமாளி உட்காந்துங்கிறான், அவன் தலையில் போய் மிளகா அரைக்கலான்னு வந்துடுறது.
இல்லையா அப்படிலாம் இல்லையா ஐயா? நீங்கள் சொல்லும்போது பாடத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை தான் ஐயா கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அதை தான் பாடம். பாடம் தான் இப்போ சொல்கிறார் அகஸ்தியர்.
அது அதுதான் ஐயா. ஐயா
விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்த முள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாயின்றார்.
ஐயா
அது என்னது இந்த விந்துன்றது என்னத்துக்குன்னா, இன்னுமா உலகத்தில் பொண்டாட்டிக்கிட்ட சுகம் கொடுக்கான்றதுக்கும் உலகத்தில் குழந்தை குட்டி பெற்று விடுறதுக்குன்னு நினச்சிங்கிறடா, அதுக்கு இல்லைடா, அது சாப்பிட்டு பாடுறாத்தன்றார். எதை?
இந்த
விந்துவை சாப்பிட்டு பாரு, அப்போ தான் அதனுடைய சுவை தெரியும், அதில் எத்தனை விதமான சுவை இருக்குதுன்ட்டு. ஆனால் அது இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து உற்பத்திக்கு தாண்டா உதவும், அது கடவுளை அடையாது. ஆனால் அதே விந்து மேலே போச்சுன்னு சொன்னால் ஓசை வந்துடும். அந்த ஓசையோடு நீ வாழ்ந்தீன்னா ஆரம்ப உலகத்தில் நீ எப்படி உருவாகி வந்தியோ அப்படி அந்த பொருளில் போய் சேருவேன்றார். இல்லை, இப்படி இவ்வளோ ரகசியங்களை ஒவ்வொரு மகான்களும் நமக்கு சொல்லிக்கிறாங்க.
சிறப்பான
நம்ம எதையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, எதையும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறதும் கிடையாது. ஏதோ வந்தோம் போனோன்னு போயின்னுக்கிறீங்க.
என்ன பிரயோஜனம் இல்லை, ஒரு பயனும் கிடைக்காது. சொல்லு.
சிவவாக்கியர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, அஞ்சு மூணு எட்டதாய் அனாதியான மந்திரம். ஒரு மந்திரம் இங்கே தான். அந்த மந்திரம் எதுனா அனாதியான மந்திரம். அனாதியான மந்திரம்னா காலம், இதுதான் காலம், இப்போ தான் உருவாச்சுன்னு சொல்ல முடியாத ஒரு கால தத்துவத்தை உடைய ஒரு மந்திரம். அது என்ன மந்திரம்? அஞ்சு மூணும் எட்டதா, எட்டு எழுத்து மந்திரம் பாது. எட்டு எழுத்து மந்திரம்னா என்ன மந்திரம் சாமி இது? ஓம் நமோ. ஆ, அஞ்சு எழுத்து மந்திரம்னா ஆ. இது நீ பிறந்ததுக்கு அப்புறம் சொன்னியா, பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே தெரியுமா? நீ பிறக்கலைன்னா தெரியுமா உனக்கு? ஓம் நமோ நாராயணா தெரியுமா? இங்க என்ன சொல்றாரு? அனாதியான மந்திரம். இந்த உலகம்ன்றது எப்போ உருவாச்சோ, பிறவிகள் எப்போ மனுஷனுக்கு கிடைச்சதோ அன்னிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு மந்திரம் அது ஓம் நமோ நாராயணா. கடவுளை கண்டுபிடிக்கவே பல காலம் ஆச்சு. தான் நினைச்சதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டுருந்தான் மனுஷன். கடவுள்னா அவனுக்கு என்னன்னு தெரியாது. அப்போ அவனுக்கு ஒரு எண்ணம் வருது, நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னும் போது ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அப்போ என்னவா இருக்கும் அவன் யோசிக்கிறான். அப்போ என்னவா இருக்கும்னா சூரியன் தான். அவன் தான் இரவு பகல்ன்றதை ஒன்றா இருட்டும் வெளிச்சமாக மாறி மாறி வரான். அப்போது இந்த சூரியனும் இந்த சந்திரனும் தான் இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய கடவுள் நம்பிக்கொண்டிருந்த ஒரு காலம் உண்டு. எப்போ காலம்? மனுஷனுக்கு தோன்றி பல நூறு பல ஆயிரம் வருஷம் வந்ததுக்கப்புறம் அவனுக்கும் கொஞ்சோண்டு அறிவு வந்து, அந்த அறிவு வந்ததுக்கப்புறம் அவன் கண்டுபிடிச்ச ஒரு கடவுள், முதற் கடவுள் எதுனா இந்த சூரியனும் இந்த சந்திரனும். அப்போ அனாதி எது? ஓம் நம நாராயணம் இல்லை, ஓம் நம சிவாயம் இல்லை, அனாதியான மந்திரன்றது இந்த சூரியனும் மண் இந்த சந்திரனும் தான் முதல் தெய்வம். மனுஷனுக்கு அறிவு கேட்டின முதல் தெய்வம். அதனால தான் நாம் யாகம் வளர்க்கணும். அந்த யாகம் வளர்த்ததுக்கப்புறம் அந்த யாகத்தில் அஞ்சு கலசம் வச்சோம். அஞ்சு கலசம் எதுக்கு சாமி வச்சோம்? அப்போ கோயிலை பார்த்தியா, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. ஐயா படித்து படித்து சொன்னார், டேய் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாகெல்லாம் வளர்த்தாதீங்க, கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு, யோகத்தை பண்ணுங்கன்னா கேட்குறீங்களா, யாகத்தை வளர்த்தினுக்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு போராட்டம். அங்கே கலசம்லாம் வச்சோம். பார்க்குற கண்ணு நல்ல கண்ணாக இருந்ததுன்னா நல்ல விஷயம் தெரியும், காமால கண்ணாக இருந்தால் எல்லாம் மஞ்சளாக தானே தெரியும். அறிவு தெளிவுக்கேற்ற மாதிரி விளக்கம் கிடைக்கும். விளக்கம் தெரியலன்னா விளங்கப்படுத்திக்கணும். நம்ம நாமளும் அஞ்சு கலசம் வச்சோம். அது எதுக்காக வச்சோம்னா பக்திக்காக வச்சதில்லை. மனுஷனுக்கு கடவுள்ன்ற உண்மை தெரியுதோ தெரியலையோ, அவங்களால உணர முடியுதோ உணர முடியலையோ, ஆனால் எல்லாரும் உணர வேண்டியது நம்மளை கட்டி காப்பாற்றின்னு இருக்கிறது இந்த உடல் உருவானது, இந்த உயிர் வந்து சேர்ந்ததுக்கு அடிப்படை தத்துவம் இந்த பஞ்சபூதம் தான். இந்த பஞ்சபூதம்னு ஒன்று இல்லைன்னா நீங்களும் இல்லை, நானும் இல்லை, கடவுளுக்கே இங்கே வேலை இல்லை. அப்போ அந்த பஞ்சபூதம் தான் நம்மளை காப்பாத்துதுன்னு தான் அங்கே அஞ்சு கலசம் வச்சுமே தவிர கடவுள் பெயரால் அங்கே கலசம் வைக்கவில்லை.
சரிங்களா? இது இந்த பஞ்சபூத தத்துவத்து அடிப்படையில் தான் நம்ம பாடமே பண்ணுறோம். அங்கே செஞ்சது எதுவும் பூ வச்சதுனால அது பக்தி இல்லை, பொட்டு வச்சதுனால அது பக்தி இல்லை. நாம் பண்ணக்கூடிய எல்லா செயலும் யோகம்தான். அந்த யோகத்தோட முடிவு ஞானம்தான். அந்த ஞானத்தோட முடிப்பு நான் அவனா ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தை எல்லாருக்கும் கொண்டு வரும். ஏன்னா ஐயா பாடம் கொடுத்துட்டாரு, ஐயாவுக்கு ஒரு குரு பூஜை. இப்போ என்ன பண்ணலாம்? ஐயா கிட்ட உபதேசம் வாங்கினவர் மட்டும் ஃபோன் பண்ணி வர வச்சு ஐயாவுக்கு குரு பூஜை சிறப்பாக செஞ்சிடலாமா? நல்லா இருக்குமா? அப்போ எப்படி இருக்கும் இது? ஒரு சன்னியாசி மடம் மாதிரிலாம் ஆகிடும். எல்லாரும் வெள்ளை புடவை கட்டின்னு, எல்லாரும் வெள்ளை துணி போட்டுன்னு, இது என்ன சன்னியாசி மடமா? ஐயா நான் சன்னியாசி பாடமா கொடுத்தாரு? ஐயா கொடுத்தது குடும்பஸ்தனுக்கான பாடம். குடும்பத்தை ஒரு கையில் பிடிங்க, தெய்வத்தை ஒரு கையில் பிடிங்கன்னு சொன்னவரே ஐயா தான். அப்போது இங்கே வரக்கூடியவங்க எல்லாரும் இங்கே ஒரு வாழ்க்கையும் வீட்டில் ஒரு வாழ்க்கையும் தான் வாழறோம். ஒளிவு மறைவு இல்லாமல் ஒத்துக்கலாம். நம்ம அகத்தில் ஒரு வாழ்க்கையும் வாழறோம், உடல் அளவில் வேறு ஒரு வாழ்க்கையை வாழறோம். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இதை மறைக்க வேண்டிய வேலை இல்லை. அப்போது ரெண்டுமே கலந்து தான் நாம் ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுறோம். முழுக்க முழுக்க நாம் யோகியாவோ ஞானியாவோ சன்னியாசியாவோ ஆகலை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்துக்கு ஒரு குரு பூஜை பண்ணுறோம்னா இங்கே தெரிஞ்சவங்களும் வரணும், சீடர்களும் வரணும், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒருத்தவங்களும் வரணும். அப்படிப்பட்டவங்களை வர வைக்கிறதுக்காக தான் ஐயாவே கோயிலே கட்டினார். தெய்வம் உனக்குள்ளதான் இருக்குது, தெய்வம் வேற எங்கேயும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பாடம் கொடுத்தவர் தான் சண்முக நாயக்கனுக்கு கோயிலும் எழுப்பினாரு. எதற்காக? அவருக்கு தெரியாதா? அவருக்கு எல்லாமே தெரியுமே. ஆனால் அப்படி இல்லை. உலகம் இரண்டும் கலந்தது தான் உலகம். இரண்டும் கலந்து தான் உலகம்னா எல்லாம் ஈக்குவலாகுதானா? ஈக்குவலாக கிடையாது. எப்பவுமே நல்லதை நோக்கி போகிறவங்க மைனாரிட்டி தான், கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. என்ன வழி, எப்படி எந்த வழியில் போகலான்னு தெரியாத கூட்டம் எப்பவுமே மெஜாரிட்டியாகவே இருப்பாங்க. அது வள்ளுவர் வாழ்ந்த காலமாக இருந்தாலும் சரி, திருமூலர் வாழ்ந்த காலமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்க கலியுக காலமாக இருந்தாலும் இது நிதர்சனமான உண்மை. தெரியாதவங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க, தெரிஞ்சவங்க ஒரு பத்து பர்சன்ட் பேர் தான் இருப்பாங்க. இப்போ தெரிஞ்சவங்களுக்காக ஒரு விழா கொண்டாடினா அதில் என்ன பிரயோஜனம்? தெரியாதவங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, இப்படி ஒரு பாதை இருக்குது, அதில் பயணம் பண்ண முடியும். அந்த பயணத்தினால யார் அங்கே உக்காந்துக்கிறாங்களோ அந்த நிலையை உங்களாலையும் உட்கார முடியும். அதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு நாள் வேண்டாமா? அதை செய்யக்கூடிய செயலை தான் இந்த குரு பூஜையை தவிர குருவை கொண்டாடி குருவுக்கு ஒன்றுமே வரப்போகிறதே கிடையாது. அவருக்கு என்ன வரப்போகுது? அவருக்கு என்ன குறை? அவர் வாழுங்காலத்தில் தன்னை தானே தாழ்த்திக்கணும். நீ நானும் கொண்டாடி அவருக்கு ஒரு கோபுரம் வந்துட போகுது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவர் வாழ்ந்தது எதுக்காக? இறைவனை பற்றியே பேசாமல் காலம் ஃபுல்லாக இருந்த சாமியார் யாருன்னா, ஒரு ஞானி இருந்துக்கிறாருன்னா அது நம்ம குருநாதர் மட்டும்தான்.
எதுக்காக? இறைவனை பற்றி பத்து பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. அவனை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? புகழ்ந்தா அவன் உடம்பு நான் புல்லரிக்க போதா? இல்லை இகழ்ந்தா அவனா கண்ணீர் விட்டு அட போறானா? ஒன்றுமே கிடையாது. அவன் இவ்வளோத்தையும் படிச்சுட்டு எனக்கு இல்லைன்னு உக்காந்துக்கிறான். அவனுக்கு நாம் போடக்கூடிய பூவும் போட போதில்லை, நாம் அவனை எவ்வளோ திட்டினாலும் அதுவும் அவனுக்கு உரைக்க போகிறதே இல்லை. ஏன்னா அவன் எட்டாத உயரத்தில் இருக்கிறான். சரிங்களா? அப்படிப்பட்டவனை விட்டுடுப்பா. ஆனால் ஒரு ஒரு மனுஷனுக்கும் வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை அவங்க நிம்மதியாக வாழணும். அந்த நிம்மதியாக வாழறதுக்கு நான் வழியை சொன்னாதானே அது ஞான வழியாக இருக்கும். யாரோ நாலு பேர் சீடர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் வழிகாட்டினா இது ஞான பாதையாக இருக்குமானா அப்படி இல்லை. ஞானிகள் நாலு பேருக்காக வந்தவங்க இல்லை, இந்த உலகத்துக்காக வந்தவங்க. இந்த உலகம் எப்பவுமே நிம்மதியாக இருக்கணும். இன்றைக்கி கூட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஐயா நான் ஆசிரமத்துக்கு வரல, நான் இன்னும் குருநாதரை பார்க்கல, ஆனால் அவருடைய ஒரு ஒரு சொல்லும் நான் ஃபாலோ பண்ணுறேன், இன்றைக்கி நான் தைரியமாக இருக்கிறேன், இன்றைக்கி நான் நிம்மதியாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் இப்படி ஒரு மகான் சொன்ன வார்த்தை தான் என் மண்டையில் ஏறிச்சு. அதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் பேர் சொன்னாங்க. இங்கே மகான்களுக்கு எந்த பஞ்சமும் இல்லை இந்த நாட்டில். காலமுள்ள யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை வழி நடத்திக்கினே தான் இருப்பாங்க, அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் எவ்வளோ பேர் சொல்லியும் கேட்காத என் மனசு இவர் ஒருத்தர் சொன்ன உடனே ஒரு பசு மரத்தில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சிச்சு சாமி. அந்த பதிவு தான் இன்னைக்கு என்னை வழிகாட்டி நான் எப்படி வாழணும், எது உண்மை எது பொய்ன்னு வழிகாட்டி என்னை நடத்தின்னு இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதுதானே அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடையாளம். அப்படி வழி தெரியாமல் தேடுறவங்கள கூப்பிட்டு நாம் ஒரு அரவணைக்கக்கூடிய நாள் தான் நம்மளுடைய குரு பூஜை நாள். சரிங்களா? நாம் பக்திக்காக கொண்டாடல. சில விஷயங்கள் நாம் இன்னைக்கு விட்டுட்டோம்னு சொன்னால் நாளைக்கு அதை வரவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. அதனால் முன்னே இருக்கிறவங்க எப்பவுமே சில விஷயங்களை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டே தான் போகணும். எப்பவுமே விதண்டாவாதங்கள், இது தேவையான்ற கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். கேள்விகள் இருக்கிறது எந்த அளவு உண்மையோ பதில்களும் உண்டு. பதில்கள் கேட்க வேண்டியவங்க யாரை கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சு கேள்விகளை கேட்டால் பதில்கள் சிறப்பாக வரும். கண்டிப்பாக பதில்கள் உண்டு. சரிங்களா? இப்போ தெரிஞ்சிச்சா நாம் எதுக்கு இப்போ கலசம் வச்சோம், எதுக்கு யாகம் வளர்த்தணும், எல்லாமே யோகம்தான். அங்கே எதுவும் பக்திக்காக நம்ம பண்ணலை. ஆனால் அப்போனா பக்தினா தப்பா, பக்தினா கேவலமானா? அப்படி இல்லை. ஒரு மனுஷன் ஒரு மூணு விதமான ரயில் இருக்குது. அந்த ரயிலுக்கு மூணு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. பக்தின்ற ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது, யோகம்ன்ற ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது, ஞானம்ன்ற ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இது ஒரே ட்ராக்கில் தான் போயிட்டு இருக்குது. இப்போது நேரடியாக யோகத்துக்கே வந்துட்டா இங்கே என்ன நடக்குது, இது ஏன் எதுக்கு பண்ணணுன்ற அந்த கேள்விகளே அவங்கள காலம் ஃபுல்லாக அரிச்சிக்கினே இருக்கும். ஆனால் ஒரு பக்தி இருக்கு, பக்தியில் இருக்கிறவங்க அந்த பக்தியில் எல்லாரும் பக்தி பண்ணுறவங்க தான். ஆனால் உண்மையாக பண்ணுறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். எவ்வளோ பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க தெரியாது. ஆனால் பக்தியை கூட உண்மையாக பண்ணாங்கன்னா, எனக்கு மேலே இறைவன் இருக்கிறான், அந்த இறைவன் என்னோட செயல் எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கினே இருக்கிறான் அப்படின்ற தெளிவோட யாராவது பக்தி பண்ணாங்கன்னா அந்த பக்தியிலிருந்து யோகத்துக்கு வர்றது ரொம்ப ஈஸி. அப்படி அங்கேருந்து யோகத்துக்கு வந்தாங்கன்னா இந்த யோகத்தில் தடுமாற்றம் பண்ணுறதே இருக்காது. ஏன்னா அடிப்படையில் நான் ஒரு இறைவனுக்கு முன்னாடி கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்குதுன்ற தெளிவு இருக்கணும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றத உண்மை புரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு முரட்டுத்தனமாக நேரடியாக வந்துட்டால் இங்கே இருக்கிற விஷயமும் புரியாது. அப்படியே வந்துட்டாலும் அவங்க ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வருவாங்க. ஒரு ஐடிஐ கம்பெனி இருக்குது, ஒரு சொல்லிக் கொடுக்குற இடம் இருக்குதுன்னா அங்கே போய் எதுக்காக போவான்? கற்றுக்கின்னு போய் இன்னொரு இடத்துல சம்பாதிக்கிறதுக்கு போகிற மாதிரி இந்த அடிப்படையான அந்த பக்தின்னு இல்லைன்னு சொன்னால், அந்த பக்தி அந்த அடிப்படையான ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னால், அந்த அடிப்படையான சரணாகதின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் யோகத்துக்கு அவங்க லாய்க்கியே கிடையாது. அப்போது இந்த யோகத்துக்கு இப்போ நாமெல்லாம் எங்கேருந்து வந்தோம்? பக்தின்னு ஒன்று பண்ணி தானே வந்தோம். அதுதான் முதல் தகுதியே. அப்போது முதல்ல வரவங்களுக்கு தெய்வத்தை காட்டணும். வெளியே தான்ப்பா தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் தான் அது மனம் ஏற்றுக்குவோம். அப்போது அது ஒரு காலகட்டம். அப்போ வெளியே இருக்கிற தெய்வம் உண்மைன்னு சொன்னால் உனக்குள்ளவும் தெய்வம் இருக்குது, வா காட்டுறேன் அப்படின்னு விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ணர் காட்டின மாதிரி இன்னைக்கு இந்த உலகத்துக்கு நம்ம ஐயா காட்டி கொண்டு இருக்கிறார். சண்முக நாயகனும் சண்முக நாயகனும் இங்கே தான் இருக்கிறாரு, சண்முகி பாடமும் இங்கே தான் இருக்குது. புரியுதுங்களா? எல்லாம் இங்கே இருக்குது. தட்டுங்கள் திறக்கப்படும்னா இதுதான், கேளுங்கள் தரப்படும்னா இதுதான். ஒன்றே ஒன்று தான். அதுக்கான தகுதிகள் இருந்தால் கண்டிப்பாக தட்டினா கிடை தட்டினா திறக்கும், கேட்டாலும் கிடைக்கும். தகுதி இல்லைன்னா தட்டினாலும் திறக்காது, கேட்டாலும் கிடைக்காது. ஏன்னா நிறைய பேர் கம்மெண்ட்டு, சாமி மாதம் ஆயிடுச்சு சாமி, ஒரு பாடம் கொடுத்தா நல்லா இருக்குங்க சாமி. கேட்டு என்ன பண்ண போகிறோம்? நம்மளை சில விஷயங்கள்ல வந்து தப்பிச்சு வர்றதுக்கு தான் ஒரு வழியே இருக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் வந்தாலும் நம்மளோட கர்மா என்ன பண்ணும், நம்ம காலை போச்சு நமக்கு தெரியாமலே திரும்ப அந்த பழைய வாழ்க்கைக்கு கொண்டு போய் சேர்த்துரும். பழைய வாழ்க்கையே வாழ்ந்தா கூட எந்த தொந்தரவும் இருக்காது. என்ன சாமி, பழைய வாழ்க்கை வாழ்ந்தாலும் தொந்தரவு இல்லை, இல்லை முழுசாக இந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் தொந்தரவு இல்லை. ஆனால் இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய தொந்தரவாயிடும். யாரையும் தூங்க கூட விட மாட்டாங்க. என்ன சாமி, அவங்களும் கெட்டு சுற்றி இருக்கிறவங்களும் கெடுப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது.